போப் பிரான்சிஸ் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. போப் பிரான்சிஸ் 88 வயதில் காலமானார். அவரின் இறுதிச் சடங்கு ஏப்ரல் 26ஆம் தேதி வாடிகன் நகரில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் ஸ்கொயரில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உலகின் பல தலைவர்கள், அரச குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சுமார் 2,50,000 மக்கள் பங்கேற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதிச் சடங்கை கார்டினல் ஜியோவன்னி பாடிஸ்டாரே வழிநடத்தினார். போப்பின் பிரான்சிஸ் விருப்பப்படி அவரது உடல் ஒரு எளிய மரப்பெட்டியில் வைக்கப்பட்டு ரோம் நகரின் முக்கியமான தேவாலயமான சாண்டா மரியா மாஜியோரே பசிலிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த தேவாலயம் அவர் தனது போப்புரிமையின் போது 100 முறைக்கும் மேல் சென்று பிரார்த்தனை செய்த இடமாகும். அங்கு பவுலின் சிற்றாலயத்திற்கும் சாலஸ் பாப்புலி ரோமானி அன்னையின் சின்னம் அமைந்துள்ள இடத்திற்கும் ஸ்போர்சா தேவாலயத்திற்கும் இடையில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. போப்பின் இறுதிச் சடங்கு எளிமையாகவும் அவரது பணிவையும் பிரதிபலிக்கும் வகையிலும் நடைபெற்றது. அவரது கல்லறை பிரான்சிஸ்கஸ் என்ற ஒரு வார்த்தையுடன் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் உலகின் பல தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று அவரின் பணிவும் கருணையும் சமுதாயத்தின் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு அவர் அளித்த ஆதரவும் நினைவுகூர்ந்தனர். போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு மற்றும் நல்லடக்கம் அவரது வாழ்நாளில் அவர் கடைபிடித்த எளிமை, பணிவு மற்றும் சமூக நீதி ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் நடைபெற்றது.